வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் பதினெட்டாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே தேர்தல் ஒன்று இடம்பெற்று முடிந்திருக்கிறது. எதிர்பாராத அளவுக்கு அனுரகுமார திசாநாயக்கவுடைய கட்சி அதிகளவான ஆசனங்களை பெற்றிருக்கிறது. இப்பொழுது அமைச்சரவை நியமிக்கப்பட இருக்கிறது. அவ்வாறு நியமிக்கப்படக்கூடிய அமைச்சரவை யாருக்கு நியமிக்கப்பட இருக்கிறது, பிரதமர் பதவி யாருக்கு வழங்கப்பட இருக்கிறது என்கின்ற விடயங்கள் உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கிறது. குறிப்பாக பிரதமராக இருந்திருக்கக்கூடிய ஹரணி அவர்களே பிரதமராக இருக்க முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது சார்ந்த விடயங்களை இன்றைய தினம் பத்திரிகைகளிலே விரிவாக பார்க்க இருக்கிறோம். அவ்வாறு அவர் நியமிக்கப்படுகின்ற பட்சத்திலே அதிகளவான வாக்குகளை பெற்று பிரதமராகிய இருக்கக்கூடிய, அதிகளவான விருப்ப வாக்குகளை பெற்று பிரதமராக இருக்கக்கூடிய பிரதமராக அவர் சாதனை படைப்பார். காரணம், கடந்த காலங்களிலே பிரதமராக இருந்திருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ஷவாக இருக்கட்டும், ரணில் விக்ரமசிங்கே அவர்களாக இருக்கட்டும், அவர்கள் பெற்ற வாக்குகளை விட ஹரணி அவர்கள் அதிகளவான வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதே நேரத்தில் விஜித ஹேரத் அவரும் அதிகளவான வகை ஹரணி அவர்களை விட அதிகளவான வாக்குகள், கிட்டத்தட்ட ஏழு லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கு கிட்ட வாக்குகள் பெற்றிருக்கிறார். அவர் பிரதமரானாலும் அதே சாதனை முறியடிக்கப்படும். எனவே மக்களால் இந்த சாதனை படைக்கப்பட்டிருக்கிறது. முதல் தடவையாக ஜனாதிபதி மக்களால் ஒருமித்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இலங்கை முழுவதிலும் அனைவரும் இணைந்து தெரிவு செய்த ஒரு ஜனாதிபதியாக இந்த ஜனாதிபதி இருக்கிறார். குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலோ அல்லது பாராளுமன்ற தேர்தலோ நடந்து முடிந்த பின்னர் அந்த நிழல் படத்தை பார்க்கின்ற போது தமிழருடைய பிரதேசம் என வரையறுக்கப்பட்ட அந்த பிரதேசம் வேறு நிறத்திலே பார்க்க முடியும். ஜனாதிபதியாக தெற்கிலே ஒருவரை தெற்கு மக்கள் தெரிவு செய்வார்களாக இருந்தால் வடக்கு மக்கள் அவர்களுக்கு எதிராக வாக்களிப்பார்கள். இதுவே இதுவரை நடைபெற்று வந்திருக்கக்கூடிய விடயம். ஆனால் இந்த தடவை ஜனாதிபதிக்கும் அவ்வாறு நடக்கவில்லை. அதே நேரத்திலே tamil மக்கள் விரும்பி வாக்களித்திருக்கக்கூடிய tamilar தரப்புக்கும் இந்த தடவை அவ்வாறு வாக்களிக்கப்படவில்லை வடக்கை பொறுத்தவரையிலே. எனவே ஒட்டுமொத்தமான ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்தை துப்புரவு செய்வதாக சொல்லி முழுவதுமாக துப்புரவு செய்யப்பட்டதாக பார்க்கப்படுகிறது. எனவே tamilar தரப்பு இது குறித்து அவதானமாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இனிவரும் நாட்களிலே tamilar தரப்பு ஒற்றுமையோடு ஒரு திசை நோக்கி பயணிக்காவிட்டால் அங்கே தலைமை மத்தியிடம் இருப்பதாக மாறும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்ட செய்தியாக இன்றைய பத்திரிகைகளிலே அதிகளவான செய்திகளை பார்க்க முடிகிறது. முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது அனுரவின் அமைச்சரவை இன்று பதவியேற்பு என சொல்லப்பட்டதாக அந்த செய்தி. அதாவது புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை இன்று நியமிக்கப்பட உள்ளது. இருபத்தி மூன்று பேர் கொண்ட அமைச்சரவையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பெயரிட இருக்கிறார்.
புதிய அமைச்சரவை முற்பகல் பத்து மணி அளவிலே ஜனாதிபதி செயலகத்திலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையிலே பதவியேற்கும் என கூறப்படுகிறது. புதிய அரசாங்கத்தின் பிரதமராக ஹரணி அமரசூரியவும் விஜித ஹேரத் வெளிவிவகார அமைச்சராகவும் மீண்டும் பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளனர். நிதி மற்றும் பாதுகாப்பு அமைச்சு ஜனாதிபதியின் வசம் இருக்கும். நாடாளுமன்ற உறுப்பினரான சரோஜா போல்ராஜ் அமைச்சரவைக்கு உள்வாங்கப்படுவார் என தெரிய வருகிறது. சபாநாயகராக பிமல் ரத்நாயக்க நியமிக்கப்படுவார் என்ற தகவல்கள் வெளியாகியிருந்தாலும் அவருக்கு சபை முதல்வர் பதவி வழங்கப்படுவதற்கான சாத்தியங்கள் உள்ளதென தெரிவிக்கப்படுகிறது. சபாநாயகர் பதவியை சிறுபான்மையைச் சேர்ந்த ஒருவருக்கு வழங்கப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை எதிர்வரும் வியாழக்கிழமை இடம்பெற்ற புதிய நாடாளுமன்ற கன்னி அமர்வுக்கு முன்னதாக புதிய அமைச்சரவையின் முதல் கூட்டத்தை நாளை செவ்வாய்க்கிழமை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. எனவே நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்ற பின்னர் நாடாளுமன்ற செயல்களை தாண்டி நேரடியாகவே தங்களுடைய பிரதிநிதிகளை கொண்டு அமைச்சரவை தெரிவு செய்யப்பட்டு அந்த கூட்டமும் இடம்பெற இருக்கிறது. எனவே ஒரு வித்தியாசமான அரசை இந்த தடவை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் tamilar தரப்பு என்ன கூறுகிறது என்று பார்க்கலாம். ஆபத்தை உணர்ந்து ஒன்றிணையுங்கள் என மணிவண்ணன் அழைத்திருக்கிறார். tamil தரப்புகள் ஒன்றிணைய வேண்டும் என்றும் நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்றவர்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் சட்டத்தரணி வி மணிவண்ணன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. பல விடயங்கள் இதிலே உண்மை தனிமைகள் இருந்தாலும் பல செயற்பாட்டு முறையிலே இவர்கள் போலியாக செயற்பட்டது, அதாவது tamilar தரப்பு தலைவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல விடயங்களிலே தவறு செய்திருந்தார்கள். அதனை மக்கள் உணர்த்தி இருக்கிறார்கள். ஆனால் அடுத்த தேர்தலிலே நிச்சயம் இவர் சரியான பொறுப்புணர்ந்து செயற்படுகின்ற போது மக்கள் வாக்களிப்பார்கள். எம்பிக்களுக்கு சலுகைகள் ஆறு வாரத்துக்குள் தீர்மானம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய கொடுப்பனவுகள் சலுகைகள் தொடர்பான இறுதி தீர்மானம் ஆறு வாரங்களுக்குள் எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி செயலகத்தின் சட்ட ஆலோசகர் விஜய பண்டார தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. விடுமுறை இல்லை, வாக்களிக்க தவறிய ஒரு லட்சம் பேர் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே சுமார் ஒரு லட்சம் தனியார் துறை ஊழியர்கள் விடுமுறை இல்லாததால் வாக்களிக்கும் வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த தேர்தலுக்கு முன்னதான செய்திகளிலே நாங்கள் பார்த்த விடயம், தனியார் துறையினர் விடுமுறை வழங்க வேண்டும், இல்லையேல் அதனுடைய தலைவருக்கு சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும் என்கிற விடயங்கள் சொல்லப்பட்டிருந்தன. நாற்பது கிலோமீட்டருக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரை நாள் விடுமுறை வழங்க வேண்டும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையிலே இவ்வாறான தலைவர்கள் தவறான முடிவெடுத்து விடுமுறைகள் வழங்காதவர்களுக்கு உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிற விடயங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. எனவே இது குறித்து கரிசனையோடு இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். எனவே ஒரு தேர்தலுக்கு விடுமுறை வழங்காதவர்கள் எவ்வாறு அந்த தனிப்பட்ட ஊழியர்களுக்கு அவர்களுடைய தேவைகளுக்கு விடுமுறை வழங்குவார்கள் என்கின்ற விடயங்கள் எல்லாம் இருக்கிறது. நிறைவேற்று அதிகாரம் நிச்சயம் அளிக்கப்படும், டில்வின் சில்வா உறுதியளித்திருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தேர்தல் விஞ்ஞாபனத்திலே உறுதியளித்ததின்படி நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ஒழிப்போம் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் டில்வின் சில்வா தெரிவித்திருக்கிறார். இருப்பினும் இப்பொழுது உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசாங்கம் ஒரு புதிய அரசாங்கம். எனவே அதில் இருக்கக்கூடியவர்கள் பல விடயங்களை சந்திப்பார்கள். எனவே உடனடியாக இந்த நிறைவேற்று அதிகாரத்தை நீக்குவதும் ஒரு ஆபத்தானதாகவே பார்க்கப்படுகிறது. கொள்கை உரை நேரத்தில் மாற்றம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தாவது நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இது ஆரம்பமாகின்ற எதிர்வருகின்ற இருபத்தோராம் தேதி நடைபெற இருக்கின்ற இந்த முதலாவது அமர்வு அதிலே பதினொன்று முப்பது மணியளவிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொள்கை அறிக்கையை சமர்ப்பிப்பார் என சொல்லப்படுகிறது. இதனிடத்திலே நாடாளுமன்ற குழு தலைவராக ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவாகி இருக்கிறார். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராகிய சி ஸ்ரீதரன் அவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதேவேளை பிரதம கொறடாவாக மருத்துவர் ப சத்தியலிங்கம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இவர் தேசிய பட்டியல் ஊடாக உள்வாங்கப்பட்டு அவர் பிரதம கொறடாவாக தெரிவாக இருக்கிறார். கட்சியின் அரசியல் குழு கூட்டம் வவுனியா ஈரப்பெயங்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் விருத விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றிருக்கிறது. அது சார்ந்தே அந்த செய்திகள் நகர்கிறது. இதுவரை கிட்டத்தட்ட யுத்தம் முடிவடைந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்தால் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் கடந்திருக்கிறது. கட்சிகள் ப பலம் வாய்ந்தவையாக இருந்திருக்கின்றன. ஆனால் அவர்களால் ஒரு தொழில் ஒன்றை உருவாக்க முடியவில்லை என்கின்ற அந்த விமர்சனம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு கூட்டம் நடத்துவதற்குரிய ஒரு இடம் ஒன்று இன்னமும் உருவாக்கப்படவில்லை. தொடர்ச்சியாக தனியார் விருந்தினர் விடுதிகளிலேயே இவ்வாறான கூட்டங்கள் நடைபெறுகிறது என்பதும் ஒரு விமர்சனமாக முன்வைக்கப்படுகிறது. இதே நேரத்திலே கிணற்றில் விழுந்து ஒரு சிறுவன் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தியை பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே கிணற்றிலிருந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியும் பார்க்க முடிகிறது. இது காரை நகரில் இடம்பெற்றிருக்கிறது. வவுனியா கள்ளிக்குளத்திலே எட்டு வயது சிறுவன் கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்த விடயமும், காரை நகரிலே கிணறொன்றிலிருந்து ஆணொருவருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய விடயமும், அவர் ஆலடி வீதியைச் சேர்ந்த காரைநகர் ஆலடி வீதியைச் சேர்ந்த பரமசிவம் சிவராஜா வயது முப்பத்தெட்டு என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டதாகவும் அந்த செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பொது இடத்தில் வீசப்பட்ட மனித உடல் கழிவுகள் தாண்டி குளத்திலே பரபரப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பொது இடத்தில் மனித உடற்கழிவுகளை வீச முயன்ற நபரால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் நேற்று வவுனியா தாண்டிக்குளம் பிரதேசத்திலே நடைபெற்றிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நடுவீதியில் அட்டகாசம், போலீசாரை கண்டதும் தப்பியோடிய இளைஞர்கள், சிக்கிய மோட்டார் சைக்கிள் போலீசாரிடம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வீதியிலே முதியவர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்த முயற்சித்து அநாகரிகமான வார்த்தைகள் பிரயோகங்களிலே ஈடுபட்டவர்கள் போலீசாரின் வாகனத்தை கண்டதும் மோட்டார் சைக்கிள் ஒன்றை கைவிட்டு தப்பிச் சென்றிருக்கிறார்கள். கைப்பற்றப்பட்ட மோட்டார் சைக்கிள் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்திலே பாரப்படுத்தப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனிடத்திலே தமிழரசின் தேசிய பட்டியலுக்கு மருத்துவர் சத்தியமூர்த்தி மன்னிக்கவும் சத்தியலிங்கத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் ஆசனம் கட்சியின் பொதுச் செயலாளர் மருத்துவர் கலாநிதி ப சத்தியலிங்கத்துக்கு வழங்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இதுவும் ஒரு கட்சி எடுக்கப்பட்ட முடிவு என சொல்லப்பட்டு வழங்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இந்த தேசிய பட்டியல் தொடர்பாகவும் அதிகளவாக பேசப்பட்டிருந்தது. தமிழரசு கட்சியின் தேசிய பட்டியல் தொடர்பாக வரலாற்று வெற்றியை அரசு துஷ்பிரயோகிக்க கூடாது மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்திருக்கிறார். அதி உயர் அதிகாரத்தை பெற்றுள்ள தேசிய மக்கள் சக்தி அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் என்று மக்கள் நம்பவில்லை. அந்த வகையிலே இந்த நாடாளுமன்றம் முழு இளைஞர்களதும் நலன்களை பிரதிநிதித்துவம் செய்வதாக செயற்பட வேண்டும். இவ்வாறு தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்திருக்கிறார். இதனிடத்திலே தேசிய பட்டியல் ஆசனங்களின் விவரங்களை கையளிக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. நாட்டை முன்னேற்றுவதற்கு சகலரும் முன்வர வேண்டும் இளங்குமரன் அழைத்திருக்கக்கூடிய விடயங்களும் தரப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்டம் சார்பாக இல்லை யாழ் மாவட்ட தேர்தல் தொகுதி சார்பாக தெரிவு செய்யப்பட்டவராக அவர் இருக்கிறார். இந்த நேரத்திலே வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் புதிய அரசியலமைப்பு நிறைவேற்றப்படும், டில்வின் சில்வா தெரிவிப்பு என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வஜன வாக்கெடுப்புடன் இலங்கையினுடைய புதிய அரசியல் அமைப்பை நிறைவேற்றும், தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்டுள்ள உறுதிமொழிகளும் நிறைவேற்றப்படும் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே முன்பக்க செய்திகளில் இன்று பதவியேற்கிறது புதிய அமைச்சரவை என்கின்ற விடயம் பார்க்கப்படுகிறது. கள்வர்களை பிடிப்பதாக கூறியே தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தது, அதனை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் ரஞ்சித் மத்தும தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதாவது நிறைவேற்ற அதிகாரம் முறைமையுடைய மற்றும் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடைய ஜனாதிபதி ஒருவர் அங்கம் வகிக்கின்ற பாராளுமன்றம் உள்ள ஒரு நாட்டிலே எதிர்த்தரப்பாக செயல்படுவது பாரிய சவாலுக்குரியதாகவும் எனவும் அதே நேரத்தில் இந்த சவாலை எதிர்கொள்ள தாம் தயாராக இருப்பதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்திருக்கிறார். பிரதமராக ஹரிணி விஜித ஹேரத்துக்கு முக்கிய அமைச்சர் என்கின்ற விடயங்கள் இன்றைய முன்பக்கத்திலே பதவி ஆகியிருக்கிறது. அதாவது அரச த தலைமையிலான குறிப்பாக அரசு தலைவராக இருக்கக்கூடிய அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் புதிய அரசாங்கத்திலே பிரதமராக மீண்டும் ஹரிணி அமரசூரிய நியமிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இலங்கையின் பத்தாவது பாராளுமன்றத்துக்கு உறுப்பினர்கள் தெரிவு செய்வதற்கான பொது தேர்தல் கடந்த பதினான்காம் தேதி இடம்பெற்றிருந்தது. இந்த தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி அறுபத்தெட்டு லட்சத்து அறுபத்து மூவாயிரத்து நூற்று எண்பத்து ஆறு வாக்குகளை பெற்றுக்கொண்டு புதிய சாதனை படைத்திருக்கிறது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சரவைகளிலே அமைச்சர்கள் இன்று பதவியேற்க இருக்கிறார்கள். இந்த பதவியேற்பு நிகழ்விலே தற்போது பிரதமராக இருக்கின்ற ஹரிணி அமரசூரிய தேசிய மக்கள் சக்தியின் புதிய அரசாங்கத்திலே புதிய பிரதமராக பதவியேற்க உள்ளார் எனவும் அந்த செய்திகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பதவியேற்று குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே அதிகளவான இடங்களுக்கு அங்கே சென்று பல பிரச்சனைகளை சந்தித்து அதற்கு தீர்வுகளும் அவர் எடுத்திருக்கக்கூடிய காரணங்களால் அவர் இவ்வாறு தெரிவு செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியுடன் மீண்டும் இணையுங்கள், சஜித்துக்கு பகிரங்க அழைப்பு விடப்பட்டிருக்கிறது. தமிழர்களின் நம்பிக்கையை அனுர அரசு நிறைவேற்றும் உறுதிபட தெரிவித்தார் ராமலிங்கம் சந்திரசேகரன் என்கின்ற செய்தி பார்க்கப்படுகிறது. தமிழ் தலைவர்கள் நீண்ட காலமாக வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருக்கின்ற நிலையில் அவர்கள் மீதான ஏமாற்றமே வடக்கு கிழக்கிலே எமது வெற்றிக்கு பிரதான காரணமாக அமைந்துள்ளது என்று தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். வெளிப்படையாக அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கிறார். தங்களுடைய பிரச்சாரத்தின் காரணங்களாலோ அல்லது தங்களுடைய அரசின் காரணங்களாலோ அவர்கள் இந்த தெரிவை மேற்கொள்ளவில்லை. தமிழர் தரப்பின் மீதான அதிருப்தியை தங்களை தெரிவு செய்வதற்கு காரணம் என வெளிப்படையாக தெரிவு செய்து தெரிவித்திருக்கிறார். எனவே இதனை செய்ய தவறிய தமிழர் தரப்புகள் தலைகுனிய வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். நிபந்தனையின்றி வாக்களித்த தமிழர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுங்கள், சட்டத்தரணி பிரதீபா கோரியிருக்கிறார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பை வழங்க வேண்டும் என சட்டத்தரணி பிரதீபா தெரிவித்திருக்கிறார். மேலும் பல செய்திகளை இன்றைய பத்திரிகைகளிலே, குறிப்பாக வலம்புரி பத்திரிகையிலும் பார்க்க முடிகிறது. நாங்கள் தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, தமிழர்கள் புறக்கணிக்கப்படுவதாக ஜெனீவாவிலே இனிமேலும் கேள்வி எழுப்ப முடியாது. தமிழ் மக்கள் பழைய பாரம்பரியமான அரசியல் கட்டமைப்பை புறக்கணித்திருக்கிறார்கள் என்ற செய்தியை அரசாங்கம் சர்வதேச அரங்கிலே எடுத்துரைக்க வேண்டும் என சட்டத்தரணி பிரதீபா தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் அவருடைய புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கியிருக்கிறார்கள். அரசியல் கட்டமைப்பிலிருந்து தமிழர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்று ஜெனீவாவிலே இனி கேள்வி எழுப்ப முடியாது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என சட்டத்தரணி பிரதீபா தெரிவித்திருக்கக்கூடிய செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே முன்பக்க செய்திகளில் எதிர்க்கட்சிக்கு பெரும் சவால் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகளவான பெரும்பான்மையை கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுவது சரியான கடினமான விடயம் என சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மூன்றில் இரண்டு அதிகாரம் கிடைத்திருக்கிறது. மக்கள் ஒரு தடவை மூன்றில் இரண்டு அதிகாரத்தை வழங்கி பெரும் துன்பங்களை சந்தித்திருந்தார்கள். அதன் பின்னர் இந்த இவ்வாறான அறுதி பெரும்பான்மை வழங்கக்கூடாது, மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வழங்கக்கூடாது என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் இருந்திருந்தார்கள். எனினும் கடந்த அரசாங்கங்கள் மீதான அதிருப்தி மக்கள் மீண்டும் ஒரு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை ஒருமித்து வழங்கியிருக்கிறார்கள். யானையிலேயே தேர்தல் சவாரி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சி வலுப்படுத்துகின்ற வகையிலே எதிர்வரும் அனைத்து தேர்தல்களிலும் யானை சின்னத்திலேயே போட்டியிடுவதற்கு கட்சி தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ஐக்கிய தேசிய கட்சி மக்கள் மத்தியிலே நிராகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிக்கொண்டு வருகிறது. ஆனால் கடந்த தேர்தலிலே ஒரே ஒரு தேசிய பட்டியலை வழங்கியிருந்தது. இந்த தடவை மூன்று ஆசனங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு சிறிய அளவிலான முன்னேற்றத்தை மிக பெரும் கட்சியான ஐக்கிய தேசிய கட்சி இப்பொழுது சந்தித்திருக்கிறது. பெரியமடு கொமாண்டோ இராணுவ முகாமின் ஐநூறுக்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தப்பட்டது ஏன் என்கின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது பிரதான வீதி பெரியமடு கொமாண்டோ இராணுவ பயிற்சி முகாமிலே ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் தனிமைப்படுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. குறித்த பயிற்சி முகாமிலே பயிற்சி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட இராணுவ வீரர்கள் சிலருக்கு சுகையினம் ஏற்பட்ட நிலையில் அவர்கள் மன்னார் மாவட்ட வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. புகைப்படம் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இருபத்தி மூன்று பேர் அடங்கிய புதிய அமைச்சரவை இன்று பதவியேற்கும், நாளை முதலாவது கூட்டம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவை இன்று திங்கட்கிழமை பதவியேற்க உள்ளது. ஜனாதிபதி செயலகத்திலே இன்று முற்பகல் பத்து மணி அளவிலே புதிய அமைச்சரவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையிலே பதவியேற்க இருக்கிறது. இந்த நிகழ்வை எளிமையான முறையிலே நடத்துவதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே tamil தேசிய தரப்புகள் ஒன்றிணையாவிட்டால் மாகாண சபை உள்ளூராட்சி சபைகளும் பறிபோகும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை கருத்தில் கொண்டு அனைத்து tamil தேசிய தரப்புகளும் ஒன்றிணைய வேண்டும், இல்லாவிட்டால் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி சபைகளையும் தேசிய மக்கள் சக்தியிடம் பறி கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் என சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தெரிவித்திருக்கிறார். யாழ் ஊடக அமையத்திலே நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கிறார் என அந்த செய்தி நகர்கிறது. அமைச்சரவையிலே யார் யாருக்கு இடம் என்கின்ற செய்தி செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. இதன்படி ஹரிணி அமரசூரிய, விஜித ஹேரத், நலிந்த ஜயதிஸ்ஸ, லால்காந்த, நளின் ஹேவகே, சுனில் வட்டகல, சமந்த வித்யரட்ன, வசந்த சமரசிங்க, சுனில் ஹந்தனெத்தி, நில நிலந்தி கொட்டஹெச்சி, அதே நேரத்திலே ஹஜத் மனுவர்த்தன உள்ளிட்ட பலர் இதற்குள்ளே உள்வாங்கப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதுவே இதுவரையான காலப்பகுதிகளிலே பத்திரிகை செய்திகளிலே நாங்கள் பார்க்கக்கூடிய பெயர்கள் ஏற்கனவே அனைவராலும் அறியப்பட்ட பெயர்களாகவே இருக்கும். இந்த அமைச்சரவையாக இருக்கட்டும் அல்லது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், பெயர்கள் யாவரும் அறிந்த பெயர்களாகவே இதுவரை இருந்து வந்திருக்கிறது. இந்த தடவை புதிய பெயர்கள் பலவற்றை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். எனவே அவர்களுடைய பெயர்களை நாங்கள் புரிந்து கொள்வதற்கு முன்னர் அவர்களுடைய செயற்பாடுகள் அனைவருக்கும் உணரக்கூடியதாக அமையும் என்கின்ற எதிர்பார்ப்பு அனைவர் மத்தியிலும் இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியிலே தெரிவான எம்பிக்கள் அனைவருக்கும் அனைவரும் கொழும்புக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அது சார்ந்த விடயம் தரப்பட்டிருக்கிறது. பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் அனைவரையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொழும்புக்கு அழைத்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் வெளியாக இருக்கிறது. பார்வையற்ற பட்டதாரி ஒருவரும் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். தமிழரசு கட்சியினுடைய தேசிய பட்டியல் சத்தியலிங்கத்துக்கு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவா குழுவைச் சேர்ந்த இருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மட்டக்குழியிலே அவர்கள் கைது செய்யப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஏக்கிய ராட்சிய என்கின்ற புதிய அரசமைப்பை நிராகரிக்க அனைத்து tamil தரப்பினருடனும் இணைந்து செயற்பட தயார் என கஜேந்திரகுமார் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவும் அவர் சார்ந்த தேசிய மக்கள் சக்தியும் ஒரு புதிய அரசமைப்பாக எண்ணியிருக்கின்ற இந்த வரைவை நாங்கள் முழுமையாக எதிர்ப்பதாக tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார். அதாவது ஒரு புதிய அரசமைப்பாக எண்ணியிருக்கின்ற வரைவை நாங்கள் முழுமையாக எதிர்க்கப் போகிறோம் என அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆனால் அந்த வரைவிலே என்ன இருக்கிறது என்று கூட பார்க்காமல் அவ்வாறு நிராகரிப்போம் என்கின்ற ஒரு முடிவை எடுப்பதானது நல்ல முடிவாக இருக்குமா என்கிற விடயங்களும் நாங்கள் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. இதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது புதிய அமைச்சரவை இன்று பதவி ஏற்கிறது என்கின்ற விடயம் நாங்கள் பார்த்த விடயம். தமிழரசின் தேசிய பட்டியல் எம்பி ஆகிறார் சத்தியலிங்கம் என்கின்ற செய்தி பார்த்த செய்தி. அர்ப்பணிப்புடன் சேவையாற்றுவேன் என சத்தியலிங்கம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. தமிழரசின் பாராளுமன்ற குழு தலைவராக திரு ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவாகியிருக்கிறார். இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவராக ஸ்ரீதரன் செயற்படுவார் என்று அந்த கட்சியின் மத்திய குழு அறிவித்திருக்கிறது. அதே நேரத்திலே அனைத்து தரப்பினரையும் அரவணைத்து செல்ல தயார் என வவுனியாவிலே ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். எனவே மிக பெரும் பொறுப்பு இன்றைய tamil அரசு கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கிறது, குறிப்பாக ஸ்ரீதரன் அவர்களுக்கு இருக்கிறது. காரணம், அவரால் மாத்திரமே மீண்டும் ஒரு tamil தேசியம் பேசக்கூடியவர்களை ஒருங்கிணைக்கின்ற செயற்பாட்டை மேற்கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை இப்பொழுது மக்கள் மத்தியில் இருக்கிறது. எனவே அவர் அதனை பொறுப்போடு செய்வாரா அல்லது தமிழரசு கட்சியை வளர்ப்பதிலேயே அவருடைய கருத்து இருக்குமா என்கின்ற விடயங்கள் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த ஒரு கட்சியை வளர்க்கின்ற செயற்பாட்டால் மாத்திரமே இந்த tamil தேசிய கூட்டமைப்பு உடைவடைந்ததாக சொல்லப்படுகின்ற நேரத்திலே மீண்டும் அந்த ஒரு ஒற்றுமையை உருவாக்குகின்ற செயற்பாட்டில் அவர் ஈடுபடுவாரா என்கின்ற விடயங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இன்றைய பத்திரிகைகளிலும் இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளை நாங்கள் பார்த்து விடைபெறப் போகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.